Hi செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aryan tailoring channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, ஒரு சூப்பரான ஒரு 10 நிமிஷத்துலேயே தைக்கக்கூடிய ஒரு டேப்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் மீஷோவில் வாங்கின இந்த துணி வெறும் 279 ரூபாய் தான். இது வந்து 3 மீட்டர் நமக்கு வந்து ஃபுல்லாகவே கொடுத்துட்றாங்க. சூப்பராகவும் இருக்குது, பியூர் காட்டனாகவும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னாக்கா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன்னாக்கா, ஃபஸ்ட்டு ஹேண்ட் போர்ஷனை ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். மடித்து நான் வந்து 2 தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னாக்கா, பேக் நெக்குக்கு கிராஸ் பீஸு, ஃப்ரண்ட் நெக்குக்கும் கிராஸ் பீஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு நான் கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இந்த மாதிரி மீஷோவில் இப்போ நிறைய கிளாத் வந்து கம்மி ரேட்லேயும் கிடைக்கிது. பட்ஜெட் வந்து நீங்கள் வந்து காட்டனாக இல்லைனா இது வேறு ஏதாவது துணியில் வருதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸாக இருந்தால் அது கிரேப்பில் வருது. அந்த துணி வாங்கி நம்ம தைச்சோம்னா வெயிலுக்கு வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. இது வந்து ராயன் காட்டன் மெட்டீரியலாக இருக்குது. நம்மளுக்கு வந்து போடுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்மளுக்கு வந்து நல்லா ஃபிட்டிங்கும் கரெக்டாக வரும். இப்போ நான் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து பேக் நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். சிம்பிளாக வேணுனாலும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நம்ம வந்து வெளியெல்லாம் போட்டுட்டு போகிறது அப்படின்றதுக்காக நம்ம வந்து எப்போதும் போல் ஒரு நார்மல் சுடிதாராக தைக்கிற மாதிரி நம்ம கடையில் வாங்குற மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் லேஸு அந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கிடச்சிதுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம அதை வச்சு எல்லா டாப்புமே நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பேக் நெக்கு ஃபினிஷ் ஆகிடுச்சு. நான் ஃப்ரண்ட் நெக்குக்கு இது வந்து நான் 1 மீட்டர் வந்து 10 ரூபான்னு சொல்லிட்டு கிடைக்கிற லேஸ் தான் இது வந்து. ஆனால் வந்து கொஞ்சம் லுக் வந்து கொஞ்சம் நல்லா ஹெவியாகவும் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. அதை தான் வச்சு நான் இந்த டாப்பை வந்து ஃபினிஷ் பண்ணுறேன். ஒன்று மட்டும் கொடுக்காம 5ஆ இப்போ சென்ட்ரு பாயிண்டில் கொடுத்துட்டு அதை சுற்றி இந்த பக்கம் 2 அந்த பக்கம் 2ன்னு கொடுக்கும்போது நமக்கு வந்து கரெக்டாக வரும். நம்ம வந்து ஸ்டார்டிங்கே அங்கே எண்ட் லாஸ்ட்லேருந்து ஆரம்பித்தோம்னா நமக்கு வந்து தப்பாக வரா மாதிரி இருக்கும். அதுக்காக தான் வந்து சென்டரை மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்து பக்கத்துலன்னு சொல்லிட்டு 1 இன்ச்சு அந்த ஃபுட்டோட அளவுலேயே வச்சு நான் என்ன பண்ணிக்கிறேன்னாக்கா மார்க் பண்ணி அதை வச்சே நான் ஸ்டிச்சிங் பண்ணுறேன். 5 பீஸ் நான் வந்து செட் பண்ணி நான் தைச்சி முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கழுத்தை மடித்து அடிக்கும் போது வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம ஃபினிஷிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை மடித்து அடித்தோம்னா மேலே வந்து நல்லா இருக்காது. இப்போ நான் வந்து அதை மடித்து நான் தையடித்து முடிச்சுக்கிறேன். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னாக்கா ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஷோல்டருக்கு டபுள் தையல் போட்டுக்கோங்க எப்போதுமே. அதுக்கப்புறம் நான் வந்து டாட் பிடிக்கிறேன். ஃப்ரண்ட் பக்கம் மட்டும் நான் டாட் பிடிச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து பேக் வந்து அதிகமாக வந்து நம்மளுக்கு டாட் பிடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ரொம்ப உங்களுக்கு லீனாக கரெக்டாக தெரியணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பின் பக்கமும் டாட் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஹேண்ட் பீஸ் வந்து நான் ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறேன். எப்போதுமே நம்ம வந்து ஷோல்டர்லேருந்து ஜாயின் பண்ண ஆரம்பித்தா தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் எப்போதுமே ப்ளவுஸு ப்ளஸ் சுடிதாரு எது தைச்சாலுமே நான் கரெக்டாக ஷோல்டர்லேருந்து தான் ஜாயின் பண்ணுவேன். அப்போ தான் வந்து எனக்கு நீட் ஃபினிஷிங்காகவும் வரும், கரெக்டாகவும் இருக்கும். இல்லைனா வந்து அளவு வந்து மாறி மாறி வரா மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அதுக்காக நான் எப்போதுமே இந்த மாதிரி தான் தைப்பேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அந்த மாதிரியே கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். நமக்கு கை வந்து எக்ஸ்ட்ரா துணி இருந்தால் ப்ராப்ளம் கிடையாது, நம்ம வந்து வெட்டி விட்டுக்கலாம். நமக்கு வந்து கரெக்டாக ஆர்ம் ஹோல் லென்த் வந்து கரெக்டாக இருந்தால் போதும். ப்ளஸ் வந்து பாடி மெஷர்மெண்ட் கரெக்டான துணி கிளாத் இருந்தால் போதும். நம்ம கை வந்து எக்ஸ்ட்ரா வர்றது அப்படின்றதுக்காக நம்ம வந்து ப்ராப்ளம் பண்ண வேணாம். நம்ம வந்து அதை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் கடைசியாக. நெக்ஸ்ட்டு வந்து நான் இது வந்து எப்படின்னாக்கா ஒரு ஃபுல் ஹாஃப் சர்க்கிள் ட்ரெஸ் மாதிரி தான், மேக்ஸி மாதிரி தான் நான் ஸ்டிச்சிங் பண்ணுறேன். இதில் ஹாஃப் சர்க்கிளுக்கு வந்து கீழே வந்து எப்படின்னாக்கா கொஞ்சம் துணி வந்து நமக்கு வந்து கம்மியாக இருக்கும். அதையும் நான் என்ன பண்ணுறேன்னாக்கா வெட்டி நான் அந்த துணியை வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். இப்படி அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த அதோட அந்த சர்க்கிள் ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து அந்த பாதி பீஸை எடுத்து நான் வந்து கீழே சர்க்கிளுக்கு வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். துணி இல்லாத மீதி துணிக்கு நான் வந்து இதை ஸ்டிச்சிங் பண்ணுறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலே வந்து பதிவு தையல் போடுங்க. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். இல்லைனா அது மட்டும் தனியாக தூக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த இடம் மட்டும் தனியாக தெரியும். இல்லைனா வந்து இப்படி நம்ம போட்டு வைக்கும்போது நல்லா பதிஞ்சு நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேணும்னாக்கும் நீங்கள் அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா துணி வந்து நீட்டாக வந்துடும். இப்போ ரெண்டு ப்ளேஸில் வந்து அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் துணி கம்மியாயிடுச்சு. அதுக்காக அந்த இடத்துல முன்பக்கம் பின்பக்கம்னு சொல்லிட்டு ரெண்டு பிளேஸ்லையுமே நான் வந்து அதை கட் பண்ணி நான் தச்சுக்கிறேன். துணி நல்லா சாஃப்டாகவும் நல்லா காட்டனாகவும் இருக்கவும் நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்குப்பா. இது பார்க்குறதுக்கு வந்து ஏதோ ஓல்டு மாடல்ஸ் கிளாத் மாதிரி இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம போட்டாலுமே நான் ஃபோட்டோலாம் எடுத்தேன், நல்லா இருந்தது, சூப்பராகவும் இருந்தது. ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் கிடச்சிது. ஏன்னா நான் இந்த மாதிரி இன்னும் தச்சு போட்டதில்லை. ஷால்லாம் இந்த மாதிரி பார்த்துருக்கேன், ஆனால் எனக்கு வந்து வாங்கி போடணும்னு ஆசை, நான் போட்டது கிடையாது. இந்த துணி வந்து பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு. அது க்ரீன் கலரில் இருக்கவும் நான் அதனால தான் இந்த துணியை வாங்கி ட்ரை பண்ணினேன். அதுவும் துணியுமே நல்லா சூப்பராக வந்துருந்தது. இப்போ வந்து இந்த ரவுண்டுக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கணும் மேலே இருக்கிறதுக்கே.
இந்த சர்க்கிள் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அது அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா கீழே நம்ம மடித்து தையடிச்சுக்கலாம். கீழே மடித்து அடிக்கும்போது நம்ம அதோட ஃபூட்டர் யூஸ் பண்ணி மடித்தோம்னா நீட் ஃபினிஷிங்காக வரும். நான் அது என்கிட்ட கிடையாது. அதனால் நான் என்ன பண்ணேனாக்கா அதோட வாட்டத்துக்கே நான் மடித்து மடித்து கொடுத்தே நான் தையடிக்கிறேன். உங்கள்கிட்ட அந்த ஃபூட்டர் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த ஃபூட்டரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அது வந்து என்ன பண்ணுனாக்கா மடக்கி நம்ம இந்த மாதிரி மடக்க தேவையில்லை, அதுவே ஒரேடியாக நம்மளுக்கு மடக்கி ரவுண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டே வரும். நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுற வேலை மட்டும்தான். நம்ம வந்து பெடல் பண்ணால் போதும், அது வந்து அதோட ரவுண்ட் ஷேப்பை வந்து கரெக்டாக கொடுக்கும். அது வந்து நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ நாங்கள் எனக்கே ஸ்டிச்சிங் பண்ணுறனால இந்த மாதிரி கொஞ்சம் பரவாயில்லன்னு ஸ்டிச் பண்ணுறோம். ஆனால் இதே கஸ்டமருக்கு பண்ணும்போது இந்த மிஸ்டேக்கை பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கும்போது ஒரு நீட்டாக கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. அப்போ வந்து நம்ம அதை வாங்கி யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா அதை நான் வாங்கி யூஸ் பண்ணி அதை எப்படி தைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். நான் ஃபுல்லாகவே மடித்து அடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேனாக்கா ஃப்ரண்ட்டு பேக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஜாயின் பண்ணலாம். பாட்டம் போஸு ஃப்ரண்ட்டு பார்ட்டுன்னு. இப்போ நான் எப்படின்னாக்கா நம்ம வந்து நடுவில் மட்டும் குட்டி குட்டி ஃப்ளீட் வைக்கிற மாதிரி நான் பார்த்தேன். ஏன்னா வந்து கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ நான் அந்த பாட்டமுக்கு வந்து பாட்டமில் வந்து லேசாக துணி கொஞ்சம் அட்டாச் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நான் வைக்கலான்னு இருக்கேன். இப்போ அந்த சென்ட்ரு பாயிண்ட்டுட்டு வரும்போது ஒரு 2 ஃப்ளீட் மட்டும் வைக்கிற மாதிரி. இப்போ பேக்குக்கு வந்து ஒரு 2 பக்கமும் ஒரு ஒரு ஃப்ளீட்டுன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அதே ஃப்ரண்ட்டுக்கு வரும்போது 4 ஃப்ளீட்டுன்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சேன். ஏன்னாக்கா வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் துணி அதிகமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இந்த ஃபுல் சர்க்கிளுக்கு ஃப்ளீட் வைக்காமே தைக்கலாம். அதுக்கு வந்து நம்ம கரெக்டான வந்து துணியை கிளாத் அந்த அளவுக்கே வெட்டிட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வெட்டுவேன். ஏன்னா வந்து எனக்கு அப்போ தான் வந்து அந்த இடத்துல ஃப்ளீட் வச்சு தைக்கணுன்றதுக்காக அந்த மாதிரி தான் எப்போதுமே ஸ்டிச்சிங் பண்ணுறது. இப்போ ஃப்ரண்ட்டுக்கும் அதேமாரியே நான் ஸ்டிச்சிங் பண்ணுறேன். எப்போ தைச்சாலும் ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க. ஏன்னா தையல் வந்து மெயினு. நம்ம லேசாக இதானாலும் கிழிஞ்சிக்கிட்டு நம்மளுக்கு தையல் பிரிஞ்சுட்டு வந்துடுற மாதிரி வந்துடும். அதுக்காக நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணுறது. இப்போ நான் இந்த பக்கம் 2 அந்த பக்கம் 2ன்னு சொல்லிட்டு ரெண்டு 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 ஃப்ளீட் மட்டும் வைக்கிறேன்.
ரெண்டு தையல் நான் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ ஃபினிஷிங் வந்து நம்ம வந்து கை பீஸு ப்ளஸ் உடம்பு ஃபுல்லாக பிடிக்கிறது மட்டும்தான். கைக்கு வந்து நான் 4.5 இன்ச் அளவெடுத்து ஆம்கோல் சைஸ் வச்சு நான் கரெக்டாக பிடிச்சி எடுத்துக்கிறேன் உடம்பு. இது இடுப்புக்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நல்லா பிடிச்சிக்கலாம். ஏன்னா ஃபுல் சர்க்கிள்ன்ற வரும்போது நம்மளுக்கு டைட்டாக இருந்தால் தான் அந்த இடம் நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ நான் ரெண்டு ரெண்டு தையல் சொல்லி போட்டுட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதேமாரியே நான் அடுத்த பக்கமும் நான் ஆம்கோலும் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக நான் பிடிச்சிட்டு இடுப்பு ப்ளஸ் உடம்பு ஃபுல்லாகவே நான் வந்து பிடிச்சிக்கிறேன். இது வந்து ஃபுல் சைடாக ஃபுல்லாக பிடிக்கணும். ரெண்டு தையல் போட்டு இதையும் ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. ஒரு சிம்பிள் ஒர்க் தான். அதில் வந்து கொஞ்சம் லேஸ் கொடுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதுதான் ஃபைனல் அவுட்புட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.